அத்தியாயம் அல் பகரா வசனங்கள் நூற்றி முப்பத்தி அஞ்சு முதல் நூற்றி நாற்பத்தி ஒன்று வரைக்கும். யூத கிறிஸ்தவர்களாகிய அவர்கள் யூத கிறிஸ்தவர்களாகிய அவர்கள் விசுவாசிகளிடம் நீங்கள் யூதர்களாக அல்லது கிறிஸ்தவர்களாக ஆகிவிடுங்கள், நேர்வழி அடைவீர்கள் என கூறுகிறார்கள். அதற்கு அவ்வாறன்று, இப்ராஹீமின் மார்க்கத்தையே பின்பற்றுவோம். நேரான வழியை சார்ந்தவரான அவர் உங்களைப் போல் இணை வைப்பவர்களில் இருந்தவர் அல்லர் என்று நபியே நீர் கூறுவீராக. அல்லாஹுவையும் எங்கள் பால் இறக்கப்பட்ட இவ்வேதத்தையும் இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக், யாக்கூப் இவர்களுடைய சந்ததிகள் ஆகியோரின் பால் இறக்கப்பட்டதையும் மூசாவுக்கும் ஈசாவுக்கும் கொடுக்கப்பட்டிருந்ததையும் மற்றைய நபிமார்களுக்கு அவர்கள் இரட்சகனிடமிருந்து கொடுக்கப்பட்டிருப்பதையும் கொடுக்கப்பட்டிருந்ததையும் நாங்கள் விசுவாசிக்கிறோம். அவர்களிலிருந்து எவருக்கும் இடையில் நாம் பிரித்து வேறு காட்ட மாட்டோம். இன்னும் அவனுக்கே நாங்கள் முற்றிலும் கீழ்ப்படுகிறவர்கள் என விசுவாசம் கொண்டோரே நீங்களும் கூறுங்கள். ஆகவே விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் எதை விசுவாசம் கொண்டீர்களோ அது போன்றதை அவர்களும் விசுவாசம் கொண்டுவிட்டால் திட்டமாக அவர்கள் நேர்வழியை அடைந்து விடுவார்கள். இன்னும் அவர்கள் புறக்கணித்து விட்டால் நிச்சயமாக அவர்கள் பிளவில் தான் இருக்கின்றனர். அவர்களை பற்றி உங்களுக்கு வேண்டாம், அல்லாஹ் போதுமானவன். மேலும் அவன் அவர்களின் சூழ்ச்சியான சொற்களை செவியேற்கிறவன், அவர்களின் வஞ்சகங்களை மிக்க அறிகிறவன். அல்லாஹ்வின் வர்ணத்தை, அவனின் மார்க்கத்தை நீங்கள் அவசியமாக கடைபிடி. வர்ணம் கொடுப்பதில், இதயங்களை புனிதப்படுத்துவதில் அல்லாஹ்வை விட மிக அழகானவர் யார்? அவனையே நாங்கள் வணங்குகிறவர்கள் என்றும், நீங்கள் அல்லாஹுவை பற்றி நம்மிடம் தர்க்கிக்கின்றீர்களா? அவனே எங்களின் இரட்சகனும் உங்களின் இரட்சகனும் ஆவான். எங்கள் செயல்கள் எங்களுக்கே, உங்கள் செயல்கள் உங்களுக்கே. நாங்கள் இணை வைக்காது முற்றிலும் அவனுக்கே கலப்பற்ற செயல் புரிபவர்கள் என்றும் கூறுவீராக. அல்லது நிச்சயமாக இப்ராஹீமும் இஸ்மாயிலும் இஸ்ஹாக்கும் யாக்கூபும் இவர்களுடைய சந்ததிகளும் யூதர்களாக அல்லது கிறிஸ்தவர்களாக இருந்தார்கள் என நீங்கள் கூறுகிறீர்களா?
இதை நன்கந்து நன்கறிந்திருப்பது நீங்களா அல்லது அல்லாவா என்று நபியே நீர் கேட்பீராக. அன்றியும் இதை பற்றி அல்லாவிடமிருந்து வந்துள்ள தன்னிடமிருக்கும் சாட்சியத்தை மறைப்பவனை விட மிகப்பெரிய அநியாயக்காரன் யார்? நீங்கள் செய்பவைகளை பற்றி அல்லாஹ் பராமுகமானவன் அல்லன். மேற்கூறப்பட்ட நபிமார்களை கொண்ட அது ஒரு சமூகம். திட்டமாக அது சென்று விட்டது. அது சம்பாதித்தது அதற்கே, நீங்கள் சம்பாதித்தவை உங்களுக்கே. அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்று நீங்கள் கேட்கப்படவும் மாட்டீர்கள்.